ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல மதுரையை சேர்ந்த ஒரு ரவுடி தான் பார்க்க போறோம். சின்ன வயசுலயே, அதாவது நிறைய பேர் ரவுடிகளுக்கு பின்னாடி ஒரு ஒரு சகாப்தம் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நான் ஸ்கூல் படிக்கும் போது ஜாதி கலவரங்கள் உண்டாச்சு, ஜாதி ரீதியாக பசங்க பார்த்தானுங்க, எங்க பசங்களுக்கு அவங்க பசங்களுக்கு சண்டை அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக தான் சண்டையை ஆரம்பிக்கிறது. வளர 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 ஜாதிக்காக சண்டை போடுறது, அதுக்கப்புறம் ரவுடிகளாக மாறி, அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் திருந்தினா கூட காவல்துறையும் திருந்த விடாது, அதே மாதிரி பழி வாங்குற தருணத்தில் அவங்க எதிரிகளும் திருந்த விட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இவருடைய வாழ்க்கையிலும் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம வந்து மதுரையை சேர்ந்த பிரபல ரவுடி மாடு அஜித் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த மா மாடு அஜித், எந்த ஊரை சேர்ந்தவன் பார்த்தீங்கன்னா மதுரை மதுரை மாவட்டம் புளியங்குளம் வெள்ளையம்பட்டி பகுதியை சேர்ந்த பெரியசாமி என்பவரது மகன் தான் இந்த அஜித் என்கிற மாடு அஜித். கூட பிறந்தது பார்த்தீங்கன்னா இரண்டு தம்பி. தண்டை சண்டை செய்யும் போது பார்த்தீங்கன்னா சும்மா மாடு ஸ்பீடில் பயங்கரமாக செய்வாராம். அது மட்டும் இல்லாமல் இவருடைய தன்னுடைய கையில வந்து மாடு ஒரு டேட்டுவுமே ஒட்டியிருப்பாராம். அதனாலே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து இவரை வந்து எல்லாருமே மாடு அஜித் அப்படின்னு கூடுவாங்களாம். சிறு வயது முதல் பார்த்தீங்கன்னா இவருக்கு தமிழ் ஈழ ஈழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மீது மிகுந்த பற்று கொண்டவராம். அவருடைய காணொலி எல்லாம் பார்ப்பாராம், அவரை பத்தி எல்லாமே கத்துப்பாராம். தமிழ் மக்கள் எப்படிலாம் இருப்பாங்க பாடுபடுறாங்கன்றதை பார்த்து இவர் மூலம் மனசு கஷ்டப்படுவாராம். அந்த அளவுக்கு தீவிரமான ஒரு பற்று கொண்டவராம். அவர் தீவிர தீவிர பக்தன்னே சொல்லலாம். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் இவர். ஆனா எல்லா சமுதாயத்திலுமே பாத்தீங்கன்னா எல்லா சமுதாயத்தோட நண்பர்களும் அதிகமாக இருக்கு. சின்ன வயசுலேயே பாத்தீங்கன்னா இவரும் அவ்வா என்கிற முத்துசெல்வம் அவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்காங்க சின்ன வயசுல இருந்தே. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா வண்டியூர் உதயாவும் அஜித்துக்கு நெருங்கிய கூட்டாளியா இருந்திருக்காரு. பள்ளியில் படிக்கும் போதே பாத்தீங்கன்னா ஜாதி ரீதியான மோதல்கள், தன் கூட படிக்கும் நண்பர்களுக்காக நிறைய அடிதடியில் ஈடுபட்டிருக்காரு. முதல் கொலை சம்பவம் எப்போன்னு பாத்தீங்கன்னா தன் நண்பன் சிவகாசியை சேர்ந்த படையப்பா என்றவருக்காக செப்டம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று பாத்தீங்கன்னா விருதுநகர் அழகாபுரி சாலை சமத்துவபுரம் அருகே பாதிரியார் மார்டின் லூதர் என்பவரை கொலை செய்கிறார். விருதுநகர் பசார் போலீஸ் ஸ்டேஷன் வந்து வழக்கு பதியப்பட்டு கைது செய்யப்படுறாரு. விருதுநகர் சப்ஜெயிலில் அடைக்கப்படுறாரு. இரண்டு மாதம் கழித்து ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினேழுல தன் நண்பர் ஒருவரை மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அதாவது ஒரு குரூப் இருக்குதாங்க, வானவில் தோழர்கள் அப்படின்னு அந்த குரூப் என்ன பண்றாங்க, சேர்ந்தவர்கள் அடிச்சு அடிச்சிடுறாங்க. இதை பார்த்த இதை வந்து எடுத்து வந்து சொல்றாங்க, அடிச்சிட்டாங்க போனாங்க, நேரா பக்கம் போனாங்க அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி மாடு அஜித் கிட்ட சொல்றாங்க. மாடு அஜித்தும் அவரது கூட்டாளிகளும் சேர்ந்து புளியங்குளம் என்ற இடத்துல பாத்தீங்கன்னா இரண்டு பேரை கொடூரமாக கொலை செய்யறாங்க. சுலைமான் கா காவல் நிலையத்தில் வழக்கு பதியப்படுது. மாடு அஜித்து, அவ்வா, மணிபாரதி, மகாபாரதி, மகாபிரபு இவங்க எல்லாருமே கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. குண்டாஸ் போடுறாங்க. எட்டு மாசம் கழிச்சு குண்டாஸ் உடச்சிட்டு வெளியே வராரு. சிறையில் இருக்கும் போதே பாத்தீங்கன்னா இவருக்கு மதுரையை சேர்ந்த பிரபல ரவுடி வெள்ளைக்காளியின் தொடர்பு கிடைக்குது. ஒரு கட்டத்தில் பாத்தீங்கன்னா அவருடைய தீவிர விசுவாசியாகிறார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வலது கையா செயல்படுறாரு மாடு அஜித்து. அவ்வளோ க்ளோஸ் ஆயிடுறாங்க வெள்ளைக்காளி அவர்கள் கூட. அடுத்து பாத்தீங்கன்னா வெள்ளைக்காளிக்காக அவரது அண்ணன் சின்னமுனி கொலைக்கு பதில் சம்பவமாக ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று குருசாமி மருமகன் எம் எஸ் பாண்டியை கொலை செய்ய வந்த போது ஆள் மாறிடுது, ஆள் மா மாறாட்டம் ஆயிடுது. கீழ்மதுரை ரயில்வே ஸ்டேஷன் அருகே ரேஷன் கடையில வச்சு ஆள் மா மாறுதலாக என்ன பண்றாங்க, அமமுக வட்டச் செயலாளர் முனியசாமி என்பவரை கொலை செய்யறாங்க. இந்த வழக்கில் பாத்தீங்கன்னா கீழ்மதுரை காவல் நிலையம் வழக்கு பதிவு பண்றாங்க. மாடு ஜித்து மற்றும் பலரை கைது செய்யறாங்க. மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. குண்டாசை போடுறாங்க. ஏழு மாசம் கழிச்சு குண்டாசை வச்சுட்டு வெளியே வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல த தன் நண்பர் அவ்வா அவ்வாவின் பெரியப்பாவையும் மாமாவையும் பாமகவை சேர்ந்த மாரி மற்றும் கூட்டாளிகள் கொலை செய்யறாங்க. இதற்கு பதிலடியாக பாத்தீங்கன்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று அவனியாபுரத்தில் மாரி கொலை செய்யப்படுறாரு. இந்த வழக்கிலும் பாத்தீங்கன்னா அவனியாபுரம் போலீசார் மாடு அஜித், அவ்வா, ரஞ்சித் குமார், கார்த்திக், ராமு மற்றும் மூணு பேரை கைது செய்யறாங்க. மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. குண்டாஸ் போடுறாங்க. எட்டு மாசம் கழிச்சு தான் குண்டாஸ் வந்து வெளியே வராரு. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது அன்று பாத்தீங்கன்னா அவனியாபுரம் பெரியார் நகர பகுதியில் வைத்து அஜித்தின் நண்பர் அவ்வா என்ற முத்து செல்வத்தை இறந்த மாரியின் கூட்டாளிகள் கொடூரமாக கொலை செய்யறாங்க. தலையை தனியா எடுத்து வெட்டி ஒரு கோயிலில் வச்சிடறாங்க. பக்கத்துல ஒரு கோயிலில் வைத்துட்டு செல்கிறார்கள். மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறார் மாடு அஜித்து. ஒரு மாசம் கூட அது ரொம்ப கஷ்டப்படுறாரு. கூடவே அந்த நண்பர், சின்ன வயசுல நண்பர் அவ்வா செத்து செத்துட்டாரு, நம்ம ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சல் ஆகிறாரு. ஒரு மாசம் கூட அவ்வளவு அவ்வா செத்து அதுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா இருபத்தி ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபது அன்று புளியங்குளம் பகுதியில் அஜித்தின் நண்பர் பம்பை தவமணி என்பவரை கொலை பண்றாங்க. இது யார் கொலை பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா பூமி பூமிநாதன் மற்றும் அவரது அவரது மகன் பந்தல் விஜய், பூமிநாதன் தம்பி முருகன் ஆகியோர் மூணு பேரும் சேர்ந்து கொடூரமா வெட்டி கொலை செய்யறாங்க. அவங்க ஏத்த வீட்டுல இருந்தாங்களே. இதற்கு பதிலடியாக பாத்தீங்கன்னா அதே புளியங்குப்பம் புளியங்குளம் ஊர்ல நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை மாசம், அதாவது ஜூலை மாசம் பம்பை தவமணியை போடுறாங்க. நவம்பர் மாசம் இவங்களை போட்டுறாங்க. நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபது அன்று பாத்தீங்கன்னா பூமிநாதன் மகன் பந்தல் விஜய மாடு அஜித் மற்றும் கூட்டாளிகள் கொலை செய்யறாங்க. சுலைமான் காவல் நிலையத்தில் வழக்கு பதியப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்படுறாரு. பின்பு குண்டாசை போடுறாங்க. ரெண்டு வருஷம் மேல பாத்தீங்கன்னா சிறையில தான் இருக்காரு. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வெளியே வராரு. இப்ப திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா காவல்துறை திருந்த விடல. ஊர்ல சொந்த ஊர்ல இல்ல, எங்க இருக்காருன்னே தெரியல, ஏதோ கார் ஓட்டி பொழைக்கிறாருன்னு சொல்றாங்க. ஆனால் சொந்த ஊருக்குள்ள வர முடியல. காவல்துறை வந்து கன்ஃபார்ம் புட்டப்ப போட்டுருவாங்க, இல்ல ஏதாவது ஒன்று பிடிச்சி கைகால வச்சு வச்சிருவாங்க. அதனாலே பயந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்காங்கன்னே தெரியல. கோர்ட்டு மட்டும் அட்டன் பண்றாப்புல. இவருடைய கதைகளெல்லாம் கேட்டு பார்த்துங்க. இவங்க அதாவது ஒரு ரத்தம் வெறியா இருக்கும்போது எல்லாமே பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா குடும்பம் குடும்பம் கிடையாது, நம்ம குடும்பத்துக்கு அம்மா அப்பா பார்க்க வர முடியாது, குழந்தைகளை நம்மளுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி ஓப்பனாக வாழ முடியாது, நல்லா தெரிஞ்ச இடத்துக்கு கோயிலுக்கு போக முடியாது மதுரையில். இந்த மாதிரி வாழ்க்கை ஃபுல்லாக அப்ஸ்காண்ட் வாழ்க்கையவே தான் ஆயிடும் இவங்களுக்கு எப்பயுமே. தயவு செய்து இவங்களோட கதையெல்லாம் கேட்டு பாருங்க, எப்படி வாழ்க்கை எப்படி போகுதுன்னு சொல்லி. இவங்களால ஊருக்குள்ளேயே வர முடியாத போது அப்புறம் என்ன வாழ்க்கை, சொந்த நம்ம பிறந்த ஊருக்குள்ளேயே நம்மளால வர முடியலன்னும் போது எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. எல்லாமே நண்பனுக்காக நண்பனுக்காக நண்பனுக்காகன்னு மதுரையில பாதி பேர் நண்பனுக்காக விசுவாசத்துக்கு பண்றவங்க தான் பாதி பேர் கொலைகள். இப்போ மதுரையிலேயே கூலி கொலைகள்லாம் வந்துச்சு. ஆனா மதுரையில வந்து முக்கால்வாசி பேர் இன்னுமே பார்த்தீங்கன்னா நண்பருக்காக போட்டேன், என் நண்பனை போட்டாங்க அதுக்காக போட்டேன். இப்போ இவர் கொலைகள்லாம் பாருங்க, எல்லாமே எல்லாமே நண்பனுக்காக தான். நண்பன் அடிச்சாங்கன்னு போய் ஒருத்தர் ஒரு குரூப் அடிக்கிறாங்க, அவ கொண்டாங்கன்னு சொல்லி பழி வாங்குறாரு.
இதே மாதிரி தான் தவிர அவருக்கோ அவர் குடும்பத்துக்கோ எந்த கொலைகளும் அவர் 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 தற்காப்புக்கு எதுவும் பண்ணிக்கல. ஸ்டார்டிங் ஸ்கூல் லைஃப்ல இருந்தே பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லையும் ஜாதி பிரச்சனைகள், ஜாதி பிரச்சனைகளாவது அதுல பிரச்சனை வருது. அடுத்தது ஜெயிலுக்குள்ள போயிட்டு வெள்ளைக்காளி அவருடைய நட்பு கிடைக்குது, அவருக்காக ஒரு கொலை. அவருக்குன்னு எந்த கொலையுமே கிடையாது. தயவு செய்து இது வந்து ஹீரோயிசமா எடுத்துக்காதீங்க. எங்க அண்ணன் வாழ்க, மாடஜி தன்னை வாழ்க, என்ன பாவம் கஷ்டப்படுறது அவருக்கு தான் தெரியும் அவர் நிலைமை இப்போ எப்படி இருக்கும்னு சொல்லி, புரியுதுங்களா? தயவு செய்து மதுரைக்காரங்க நிறைய பேர் இப்படிதான் இருக்கீங்க. தயவு செய்து இந்த கூட்டாளிக்காக போனேன், கூட்டாளிக்காக போறீங்க, அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல தம்பி இருக்கும், அக்கா இருக்கும், தங்கச்சி இருக்கும், அவங்க குடும்ப வாழ்க்கையை பாருங்க, அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையை பாருங்க. நம்ம தான் சம்பாதிச்சு அவங்களுக்கு கொடுக்குன்றதை யோசிங்க. ரவுடிசம் வேண்டாம். கத்தி எடுத்தால் இப்படி ஊர் ஊரா தான் அலையணும். அப்ஸ்காண்டு வாழ்க்கை வேணான்றதான் சொல்றேன். ஏன்னா அந்த அப்ஸ்காண்டு வாழ்க்கைன்றது ரொம்ப கொடுமையான வாழ்க்கை. கண் எதிர நம்மளுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு ஃபோனில் கே நம்ம கேட்போம் கேட்போம் அப்போ கூட நேராக போய் பார்க்க பாட்டை பார்த்து குழந்தை கையில் தூக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான வாழ்க்கை. அம்மா உடம்பு சரியில்லை சீரியஸ்ன்னு தெரியும், அப்பா உடம்பு சரியில்லை சீரியஸ் தெரியும், நேராக போய் பார்க்க முடியாது, ஒரு கொல்லி வைக்க முடியாது. கொல்லி வச்சிங்கனால போலீஸ் தூக்கிடுவாங்க வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ முடியுமே தவிர ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இருக்காது. தயவு செய்து ரவுடிசம் வேணான்றதுக்காக தான் இந்த மாதிரி காணொலி போடுறோம். இவர் மீது பார்த்தீங்கன்னா ஆறு கொலை வழக்கு, ஏழுக்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு, அடிதடின்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வழக்கு இவர் மேல இருந்திருக்கு. நாலு முறை குண்டா தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்காரு. ஒரு முறை சிறையில வச்சு கையை உடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம். மாடஜித் போடுற ரவுடிகள் கதையை கேளுங்க, யோசிச்சு பாருங்க. ஸ்டார்டிங்ல நல்லா இருக்கும், வெட்டி குத்துரு ஏரியால பயப்படும் போது அப்படியே பயங்கரமா பயப்படுவாங்க, ஒரு ரவுடி வரான்னு சொல்லி மாமூல் கீமூல் கொடுப்பாங்க. ஆனா லைஃப் ரொம்ப நாள் நீடிக்காது. காவல்துறையும் நீதித்துறையும் மட்டும் தான் நமக்கு ஊர்ல அட்டானமஸ் பவரே தவிர என்னைக்குமே ரவுடிங்களை வளர விட்டு காவல்துறை நீதித்துறையும் பார்க்க மாட்டாங்கிறத நல்லா புரிஞ்சுங்க. இவ்வளவுதான் மாடஜித் பற்றிய காணொலி. மீண்டும் அக்கா அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும் புத்தகத்தில் படித்தும் பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.